ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் 2 நாளாக சரியான மழைங்க. இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. சரி அப்படியே ஆட்டையும் மாட்டையும் மேய்ச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. நம்ம குத்தகாட்டுக்கு பிடிச்சிட்டு வந்தோம்.
மாடு ரெண்டும் இந்த பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஆட்டை மட்டும்தான் கம்பி வேலிக்குள்ளே விட்ருக்கோம். முதல்ல ஆடு இங்கே தாங்க மேய்ஞ்சிது. நிலம் எல்லாம் ஈரமாக இருக்கிறதுனால ஆடு மேயவே மாட்டேன்ட்டுங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருந்தது. சரி தம்பியை வச்சுட்டு என்னால் முடுக்கவும் முடியலங்க. அதுக்காக தான் இப்போ கம்பி வேலிக்குள்ளே முடுக்கியாச்சு. இந்த கம்பி வேலி காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 4 பங்கு இருக்குங்க. 4 பங்குலேயும் தான் வெள்ளை சோளமும் கொள்ளும் விதைச்சிருக்கோம். ஆல்ரெடி விதைச்ச வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க இங்கே ஐக்காலில் லிங்க் தரேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் அந்த வீடியோ பாருங்கள். நாங்கள் வந்து இப்போதைக்கு ஆட்டை தாங்க இந்த பக்கம் விட்ருக்கோம். இது வந்து ஆடு மாடுகள் விரும்பி சாப்பிடக்கூடிய பசு தீவனங்க. கரெக்டாக இந்த தீவன புல் விதைச்சி ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் இன்றைக்கி தாங்க இந்த பக்கம் ஆட்டை விடுறோம். அதுவும் இளம்பில்லாதாங்க இருக்குது. இன்னும் புல் நல்லா தழைஞ்சு வரணும். ஆனால் ஆடு பார்த்திங்கன்னா சரியாக மேயவே மாட்டேங்குது வெளியில் விட்டால். அந்த காரணத்துக்காக மட்டும்தாங்க நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே முடுக்கியிருக்கோம். ஆடு மாடு எல்லாமே நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. சரி அப்படியே நம்ம மித்து தூங்க வைக்கலான்ட்டு இந்த பக்கம் வந்தாச்சு.
இங்க பாருங்க, மித்துக்குட்டி தூங்குறான்ட்டு நான் தூங்க வைக்கலான்ட்டு இந்த பக்கம் வந்துட்டாங்க. நம்ம மாடு என்னன்னா போகவே மாட்டேங்குது. நான் வந்தாதான் போகும்ன்ட்டு இங்கவே நிக்குது. போ போய் மேய்ஞ்சிட்டு வா போ. இங்க பாருங்க என்ன எப்படி கூப்பிடுது, போடி போய் மேய்ஞ்சிட்டு வா போ போ. போக மாட்டேன்ட்டு இங்கேயே நிக்குதுங்க. குட்டி பையன் தூங்கிக்கிட்டு இருக்கான். சரி தூங்க வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு தாங்க நான் இந்த பக்கம் வந்தேன். மாடு பாத்தீங்கன்னா என் கூடவே வந்துருச்சு, போக மாட்டேங்குது. என்னன்னு கேட்டா போ போய் மேய் போ. இங்க பாருங்க, நான் வரணுமா, வந்தாதான் மேயுமா. இன்னைக்கு தாங்க ரொம்ப நாளாச்சு மழை பெஞ்சதுனால மேய்க்கலுக்கே வரல. மச்சான் தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தாங்க நான் மேய்ச்சிட்டு வரலான்ட்டு வந்தேன். இங்க பாருங்க, போக மாட்டேன், போ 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 போய் மேய்ச்சிட்டு வா போ. போக மாட்டேன்ட்டு இப்பதான் போகுது. போயிட்டு போயிட்டு திரும்பி திரும்பி வந்துருதுங்க. நான் எப்போ வருவேன்ட்டு பார்த்தேன். அங்க பாருங்க, போக மாட்டேன்ட்டு நிக்குது பாருங்க. மழை எங்க ஊர்ல எல்லாம் சரியான மழைங்க. 4 நாளா இப்பதான் கொஞ்சம் மழை விட்டுருக்குது. சரி அப்படியே மாட்டை மேய்ச்சிட்டு போலான்ட்டு தான் வந்தோம். ஆடெல்லாம் அந்த பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, மாடு ரெண்டும் இந்த பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. குட்டி பையனை தூங்க வச்சுட்டு போய் மாட்டை பார்த்துட்டு வரணும். அங்க பாருங்க, அந்த மாடு அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு. இங்க பாருங்க, அடுத்து நம்ம கருப்பு மாடு வந்துடுச்சுங்க. போகவே மாட்டேங்குது. ரெண்டு மாடுமே இங்க பாருங்க வந்து வந்து நிக்குது. வா வான்ட்டு கூப்பிடுற மாதிரியே நிக்குதுங்க. இங்க பாருங்க, மித்துக்குட்டி தூங்கிக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அவரு வந்தாரு, வந்து பார்த்துட்டு அங்க போய் மேயுது. மறுபடியும் நம்ம கருப்பு மாடு வந்து நின்னுக்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு நிக்குது. என்ன ஆச்சுன்னே தெரியல ரெண்டுத்துக்கும். ரொம்ப நாள் ஆச்சு மாடு மேய்க்க வந்து அப்படின்ட்டு பாசமலையில வந்து நிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, தண்ணி அந்த பக்கம் ஊத்தி வச்சிருக்கேன். தண்ணி குடிக்காம வந்து வந்து நம்ம கிட்டவே நின்னுகிட்டு இருக்குங்க. மித்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. சரி அப்படியே தூங்குற வரைக்கும் தூங்கட்டும், நம்ம அப்படியே வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு தாங்க தூங்க வச்சுட்டு இருக்கேன். மாடு ஆனா மேயவே போக மாட்டேங்குது. அங்க பாருங்க, அந்த மாட்டை காட்டுங்க. ரெண்டு மாடு நான் எப்படா வருவான் அப்படின்னு பாத்துக்கிட்டு நிக்கிற மாதிரியே நிக்குது.
அவ்வளோதாங்க, மழை வரா மாதிரி இருக்குது. கருக்கள் நல்லா கட்டிக்கிட்டு இருக்குது. அப்படியே நாங்கள் ஆட்டை முடுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். இப்போ ஆடு முடுக்க தான் உள்ளே போயிட்டுருக்கேன் காட்டுக்குள்ளே.
அப்படியே குத்தகை காட்டிலேருந்து ஆட்டை முடுக்கிட்டு போய் நம்ம தோட்டத்தில் விட்டுட்டு என்னோடய மாலை நேர வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. என்னோடய மாலை நேர வேலைகள் என்னென்ன அப்படின்ட்டு நீங்கள் வீடியோ பார்க்கலைன்னா வீடியோ கடைசியில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா மழைக்காலமோ வெயில் காலமோங்க இந்த ஆட்டு மாட்டு வேலையை நம்ம தான் செய்யணும். நான் என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிற வீடியோ தாங்க அது. கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். மழை வந்துருச்சுங்க, நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மெசேஜில் வரும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.